Hello friends, welcome back to my channel Sarhovi's kitchen. நேத்திக்கு வந்து சனி மகா பிரதோஷம். இந்த பிரதோஷம் வந்து சனிக்கிழமைகள்ல வர்றது ரொம்ப விசேஷம். ஆஹ் இந்த அதாவது வருடம் முழுவதும் நம்ம பிரதோஷ நாட்கள்ல கோவிலுக்கு போகல அப்படின்னா கூட இந்த சனிக்கிழமைகள்ல வர பிரதோஷத்துக்கு நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னா அந்த வருடம் முழுவதும் நம்ம கோவிலுக்கு போன பாக்கியத்தை நம்ம பெறலாம். அதே போல கோடி புண்ணியம் கிடைக்கும் இந்த பிரதோஷ நாட்கள்ல நம்ம கோவிலுக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிறது. நம்ம சனி பிரதோஷம் அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் கோவிலுக்கு போய் சிவபெருமான வழிபாடு செய்யறது விசேஷம். அன்னைக்கு தினம் நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்வாங்க. ஸோ நம்ம வந்து நந்திகேஸ்வரரை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது சாட்சாத் சிவபெருமானையே வழிபாடு செய்யறதுக்கு நிகரான ஒண்ணு. நம்ம நந்திகேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது அவருடைய கொம்புகளுக்கிடையே அவரை பார்த்து வழிபாடு செய்யறது அதி விசேஷம். ஸோ இன்னைக்கும் பூக்கள் வந்து பூத்து இருந்துச்சு, அதையும் பறிச்சு எடுத்துக்கிட்டு சீக்கிரமே அபிஷேகம் செஞ்சுட்டு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா எப்பவுமே வீட்டில் அபிஷேகம் செய்யறதுக்கு டைம் ஆகிடும். அஞ்சு மணி போல தான் நான் வந்து அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதனால சிக்ஸ் ஓ கிளாக் அந்த மாதிரி ஆகிடும். சரியா என்னால் தரிசனம் பார்க்க முடியாது. அதனால இன்னைக்கு வந்து நாலு மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நாலரை மணி போல், நாலே முக்கா போலவே நான் அபிஷேகம் பூஜை எல்லாம் முடிச்சுட்டு வீட்டில இருந்து கிளம்பிட்டேன். எங்கள் ஊர்லேயே வந்து சிவன் கோவில் இருக்குது. நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ரீசெண்டாக கோவில் அது வந்து லிங்கம் வந்து சுயம்பா கிடச்சிது நிலத்துல. ஸோ அதை வந்து தோண்டி எடுத்து சிவலிங்க பூஜை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. ஒவ்வொரு பௌர்ணமி, விசேஷ நாட்கள், பிரதோஷம், சிவராத்திரி, திங்கட்கிழமை இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விசேஷமா செஞ்சுட்டு வராங்க. மக்களும் வந்து அழகா அந்த சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யறதுக்கு இப்போ வந்து கூட்டம் அதிகமா வராங்க. ஸோ எப்பவுமே நம்ம பெரிய பெரிய கோவில்கள்ல போய் வழிபாடு செய்யறதை காட்டிலும் இந்த மாதிரி சின்ன சின்ன கோவில்கள் நம்ம உருவாக்குறாங்க. அதாவது ஆல்ரெடி சிவலிங்கம் சுயம்பா கிடைக்குது, ஆஹ் இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு பாழடைஞ்ச கோவிலா இருக்கு, அதை வந்து புதுப்பிச்சு நம்ம வந்து வழிபாடு செய்யறோம். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு புண்ணியங்களை தரக்கூடியது. நிறைய பேர் வந்து தவறா நினைச்சுக்கிறாங்க, சிவன் சிவாலயங்கள்லாம் வந்து செஞ்சோம், சிவன் கோவில்லாம் வந்து கட்ட ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டத்தை கொடுப்பார், சிவபெருமான் வந்து நிறைய சோதிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தவறான எண்ணங்களை பரப்பி விட்டு மக்கள் கிட்ட வந்து ஒரு பொய்யான செய்தியை வந்து முன்வைக்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
சிவாலயங்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு தொண்டு செய்றீங்களோ அதை விட அதிகமா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஏன்னா சிவபெருமான் தான் இந்த பிரபஞ்சத்தையே வந்து கட்டி ஆள்றவர். எல்லாமே அவருக்குள்ள அடக்கம். ஏகனாகவும் அநேகனாகவும் இருக்கும் தெய்வத்திற்கு நம்மளால செய் முடிகிற சின்ன சின்ன தொண்டுகள் நாம செய்யும் பொழுது கட்டாயம் ஆஹ் ஈசன் வந்து நம்மளை நல்லதா வச்சிருப்பார். அதனால சிவாலயங்களுக்கு இதை செஞ்சா அதாயிடும், அதை செஞ்சா இதாயிடும்னு சொல்லிட்டு இந்த பொய்யான புரளிகளை வந்து நம்பி நம்பிட்டு இருக்காதீங்க. ஆஹ் உங்களால முடியுது அப்படின்னா இந்த பழமையான கோவில்களுக்கு ஆஹ் கட்டாயம் நீங்க வந்து அதை செய்யுங்க. நான் ரீசெண்டா ஒரு ஷார்ட்ஸ் கூட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். இப்பெல்லாம் வந்து நிறைய இளைஞர்கள் முன் வராங்க சிவன் கோவில்களை புதுப்பிக்கிறதுக்கு, பழைய இடிந்த கோவில்களை புதுப்பிக்கிறதுக்கு நிறைய இளைஞர்கள் இப்போ வந்து முன் வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி கோவில்களுக்கு உதவி செய்யலாம். இந்த அன்புதானே எல்லாம் சேது, அதுக்கப்புறம் ஆல ஆலயங்கள் ஆயிரம், இந்த மாதிரி நிறைய வந்து அஹ், அறக்கட்டளை ஏற்படுத்தி அந்த மாதிரி வேலைகள் செய்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஆஹ் நம்ம ஊர்ல இல்லை பக்கத்துல ஏதாவது பாழடைஞ்ச கோவில்கள் இருக்கு அப்படின்னா கட்டாயம் அதை வந்து புதுப்பிக்கிற வேலையில நம்ம ஈடுபடுவோம். இது வந்து ஒருத்தர் ரெண்டு பேரால செய்யற விஷயம் கிடையாது. நம்ம இளைஞர்கள் முன் வராங்க அப்படின்னா அவங்களோட சேர்ந்து நாமளும் பயணிக்கலாம். அழகா எங்க ஊர் சிவன் கோவிலுக்கு வந்து போயிட்டு வந்துட்டோம். ஸோ இது வந்து நிலத்திலேயே இங்கேயே வந்து சுயம்பா இந்த லிங்கம் கிடைச்சது. ஸோ அதே இடத்துல அவருக்கு ஒரு கோவில் மாதிரி கட்டி இப்போ நிறைய வழிபாடுகள் வந்து செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. மக்களும் வந்து நிறைய வர ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த பிரதோஷத்துக்கு ஒரு நூறு பேர் போல வந்திருப்பாங்க. நானே எதிர்பார்க்கல எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சிவாலயங்களை சேவிப்போம், செல்வ வளம் பெறுவோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால உங்களால முடிஞ்ச வரைக்கும் நம்முடைய பழமையான விஷயங்களை காப்பாத்துங்க. பழைய கோவில்கள்ல கண்டிப்பா ஆஹ், உழவார பணி செய்யுங்க. உங்களால முடிஞ்ச தூய்மை பணி செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச விஷயத்த உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். யாரெல்லாம் இதுக்கு வந்து முன் வரீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் விலாக்ல பார்க்கலாம். Thank you so much. Bye.